நன்றி நிறைந்த உள்ளத்தோடே தேவனை துதித்திடுவோம். எண்ணில்லாத நன்மைகள் செய்த தேவனை துதித்திடுவோம். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. நாம் அழைத்திட்ட நேரங்களில் நம் அருகினில் வந்தாரே. நாம் அழைத்திட்ட நேரங்களில் நம் அருகினில் வந்தாரே. நாம் ஜெபித்திட்ட வேளைகளில் நம் ஜெபங்களை கேட்டாரே. நாம் ஜெபித்திட்ட நேரங்களில் நம் ஜெபங்களை கேட்டாரே. கிருபை தந்தாரே. ஆமென், ஹல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, இந்த நவம்பர் மாதம் முதல் நாள் அன்று இதுவரை நமக்கு நன்மை செய்த தேவனை நாம் நன்றி சொல்லி நன்றி சொல்லி நாம் தேவனை துதிக்க வேண்டும் பிரியமானவர்களே. எண்ணில்லாத நன்மைகள் செய்த தேவனுக்கு நாம் துதிகளை ஏறெடுக்க வேண்டும் பிரியமானவர்களே. நாம் எப்பொழுதெல்லாம் கூப்பிட்டோமோ அப்பொழுதெல்லாம் நம்ம பக்கத்தில் வந்தார் பிரியமானவர்களே. நாம் எப்பொழுதெல்லாம் ஜெபித்தோமோ அப்பொழுதெல்லாம் நம் ஜெபத்துக்கு பதில் கொடுத்தார் பிரியமானவர்களே. மனுஷங்களை நோக்கி நம்ம தேடி ஓடுனா அவங்க நிச்சயமாக ஆபத்து காலத்தில் நமக்கு உதவ மாட்டாங்க, நம்ம கண்ணீரை துடைக்க மாட்டாங்க. நம்ம துன்ப வேளையில் கூப்பிட்டோம்னா அவங்க விலகி போவாங்க. ஆனால் எந்த நிலைமையிலும் நாம் தேவனை நோக்கி கூப்பிடும்போது நம்ம அருகில் வருகின்ற ஒருவர் இயேசு மட்டுமே, நம் தேவன் மட்டுமே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே. அவர் மாத்திரம்தான் நமக்காக சிலுவை சுமந்தவர், அவர்தான் நமக்காக ஜீவனை கொடுத்தவர். முழங்கால் படியிட்டு அவரை நோக்கி நாம் கூப்பிடுகின்ற வேளையில் நம் அருகில் வருகிறார், நம் ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிறார். இந்த மாதமும் கவலைப்படாதீர்கள். நிச்சயமாகவே நாம் அக்கினி ஊடாய் நடந்தாலும் அக்கினி ஜுவாலை நம்மை பற்றாது என்று நமக்கு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். இதில் கீழே அந்த லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கில் அந்த வாக்குத்தத்தத்தை விசுவாசத்தோடு பெற்றுக்கொள்ளுங்கள். God bless you.